பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். பிற சிற்றரசர்களுடன் கூட்டணி அமைத்து விடுதலைக்காக போரிட்டவர். மைசூர் புலி என்று மக்களால் அழைக்கப்பட்டவர். இந்தியாவில் முதல் முதலாக ஏவுகணைகளை போர்க்களத்தில் பயன்படுத்தியவர். இத்தகைய பெருமைக்குரியவர் மாவீரன் திப்பு சுல்தான். உடையார் வம்சத்தால் ஆளப்பட்டு வந்த மைசூர் சாம்ராஜ்யத்தில் இராணுவ தளபதியாக இருந்த ஹைதர் அலி பிற்காலத்தில் அதன் அரசராக உயர்ந்தார். அக்காலத்தில் தேவனஹல்லி என்று அழைக்கப்பட்ட பெங்களூருவின் புறநகர் பகுதியில் 1750ஆம் ஆண்டு திப்பு சுல்தான் பிறந்தார். திப்பு பிறந்த சமயம் அவருடைய தந்தை ஹைதர் அலி ஹைதராபாத் சமஸ்தானத்தின் அரியணைக்காக நடைபெற்ற போரில் பங்கேற்றிருந்தார். இந்த போரில் எதிர்த்தரப்பை ஆங்கிலேயர்கள் ஆதரிக்க ஹைதர் அலிக்கு பிரெஞ்சுக்காரர்களின் ஆதரவு கிடைத்தது. அனுபவ அறிவை தவிர படிப்பறிவில்லாத ஹைதர் அலி தனது மகன் திப்புவுக்கு அனைத்து வகையான கல்வியையும் கொடுக்க ஆசைப்பட்டார். மைசூர் சாம்ராஜ்யத்தின் அடுத்த அரசராக திப்புவை வளர்க்க நினைத்த ஹைதர் அலி அவருக்கு பெர்சியா, உருது, அரபி, கன்னடா ஆகிய மொழிகளை கற்றுக் கொடுக்க தனித்தனி ஆசிரியர்களை அமர்த்தினார். இவற்றுடன் குதிரையேற்றம், வாள் சண்டை ஆகியவையும் திப்பு சுல்தானுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஹைதர் அலியின் அரசவையில் பணியாற்றிய பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்தவர்கள் திப்புவுக்கு போர் தந்திரங்களை கற்றுக் கொடுத்தனர். ஹைதர் அலியின் மைசூர் சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சியை மராத்தியர்களும் ஹைதராபாத் நிஜாமும் தங்களுக்கு அச்சுறுத்தலாக பார்த்தனர். ஆகவே ஹைதர் அலியை எதிர்க்க அவர்கள் இருவரும் கரம் கோர்த்தனர். இந்த சூழ்நிலையில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ஹைதராபாத் நிஜாமுக்கும் ஏற்பட்ட அமைதி உடன்படிக்கையை தொடர்ந்து நிஜாமுக்கு ராணுவ உதவியை வழங்க பிரிட்டிஷார் ஒப்புக்கொண்டனர். மற்றொரு புறம் மதராஸ் பிராந்தியத்தை நிர்வகித்து வந்த முகமது அலி கானுக்கும் ஹைதர் அலிக்கும் இடையில் பகைமை இருந்து வந்தது. இதில் முகமது அலி கானுக்கு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஆதரவளித்தது. 1767ஆம் ஆண்டு மராத்தியர்கள் மைசூர் சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்ததை தொடர்ந்து முதல் ஆங்கில மைசூர் போர் தொடங்கியது. மிகப்பெரிய தொகையை வழங்கிய மராத்தியர்களிடம் அமைதி உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொண்ட ஹைதர் அலி அதேபோல் நிஜாமிடமும் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டார். நிஜாமுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் ஹைதர் அலியும் நிஜாமும் இணைந்து ஆங்கிலேயர்களை தாக்கினர். இதில் கர்நாடக பகுதி மீது மைசூர் படைகள் நடத்திய தாக்குதலில் முதல் முதலில் திப்பு சுல்தான் களம் கண்டார். காலாட்படையின் ஒரு பிரிவுக்கு தலைமை தாங்கி சென்ற திப்பு சுல்தான் பிரிட்டிஷ் படைகளை எதிர்த்து போரிட்டார். இதற்கிடையில் மற்றொரு முனையில் பிரிட்டிஷ் படை மங்களூருவை கைப்பற்ற அதை மீட்பதற்கு திப்பு தலைமையிலான படையை முதலில் அனுப்பினார் ஹைதர் அலி. அன்று தொடங்கி ஹைதர் அலியின் வலதுகரமாக வலம் வரத் தொடங்கினார் திப்பு சுல்தான். 1779ஆம் ஆண்டு திப்புவின் பாதுகாப்பில் இருந்த பிரெஞ்சு துறைமுக நகரமான மாஹியை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கைப்பற்றியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பிரிட்டிஷாரை மதராசிலிருந்து விரட்டும் நோக்கில் கர்நாடக பகுதி மீது ஹைதர் அலி தாக்குதலை தொடங்கியது முதல் இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் தொடங்கியது.
ஏற்கனவே களம் கண்டு அனுபவத்தை பெற்ற திப்பு சுல்தான் இந்த போரில் தனது திறமைகளை மேலும் வளர்த்துக் கொண்டார். பிரிட்டிஷ் தளபதி முன்ரோவின் படைகளுக்கு உதவுவதற்காக புறப்பட்ட கர்னல் பெய்லியின் படையை தடுத்து நிறுத்தும் பொறுப்பு திப்பு சுல்தானுக்கு வழங்கப்பட்டது. 10,000 படை வீரர்களுடன் புறப்பட்ட திப்பு காஞ்சிபுரம் அருகே உள்ள பொலிலூரில் கர்னல் பெய்லியின் படைகளை துவம்சம் செய்தார். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேய படைகள் கண்ட மிகப்பெரிய தோல்வியாக இதை வரலாற்று ஆசிரியர்கள் வர்ணிக்கின்றனர். திப்புவின் இந்த மகத்தான வெற்றி ஆங்கிலேய தளபதி முன்ரோவை மதராஸ் பிராந்தியத்திற்கு பின்வாங்கச் செய்தது. 1781ஆம் ஆண்டு திப்பு தலைமையிலான படையினர் ஆங்கிலேயர்களிடமிருந்து சித்தூரை கைப்பற்றினர். 1782ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் கர்னல் பிரைத்வைட்டின் படைகளை தாக்கிய திப்பு சுல்தான் அவரின் ஒட்டுமொத்த படை வீரர்களையும் சிறைப்பிடித்ததுடன் அவர்களிடமிருந்து மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களையும் கைப்பற்றினார். தனது மகனை குறித்து ஹைதர் அலி கண்ட கனவு நனவானது. களம் கண்டு மெருகேறிய போர் திறமையால் ஆங்கிலேயர்களுக்கு திப்பு சுல்தான் சிம்ம சொப்பனமாக விளங்கினார். அந்த சமயம் திடீரென ஹைதர் அலி மரணமடைந்தார். மலபார் கடற்கரையில் முகாமிட்டிருந்த திப்புவிற்கு தந்தையின் மரணம் குறித்த தகவல் வந்தடைந்தது. தகவல் அறிந்த திப்பு சித்தூர் கோட்டைக்கு திரும்பும் முன்னரே அவருடைய மாமா திப்புவின் சகோதரர் அப்துல் கரீமை அரசராக்க முயற்சி மேற்கொண்டார். அதை முறியடித்த திப்பு சுல்தான் 1782ஆம் ஆண்டு மைசூர் சாம்ராஜ்யத்தின் அரசராக முடிசூட்டிக் கொண்டார். அவரது ராணுவத்தில் 3,20,000 வீரர்கள் இருந்தனர். 900 யானைகள், 6,000 ஒட்டகங்கள், 25,000 அரபு குதிரைகள், 3 லட்சம் துப்பாக்கிகள், 1000 பீரங்கிகள் மற்றும் ஏராளமான வெடிமருந்துகள் இருந்தன என்கிறது ஒரு புள்ளி விவரம். ஆங்கிலேயர்களை மிகப்பெரிய அச்சுறுத்தலாக கருதிய திப்பு ஹைதர் அலியின் வழியில் அவர்களுக்கு எதிரான போரை தொடர்ந்தார். 1784ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் வசமிருந்து மங்களூரை கைப்பற்ற திப்பு மேற்கொண்ட படையெடுப்பு மிகப்பெரிய வெற்றியை தந்தது. திப்புவிடம் மங்களூரை இழந்த ஆங்கிலேயர்கள் அவரிடம் சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டனர். இதன் மூலம் இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் முடிவுக்கு வந்தது. திப்புவின் இந்த வெற்றி இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் வீழ்ச்சியின் தொடக்கமாக கருதப்பட்டது. இங்கிலாந்து பங்கு சந்தையில் கம்பெனியின் மதிப்பு வீழ்ச்சியடைந்தது. அத்துடன் இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆதிக்கம் முடிவடைந்ததாக அனைத்து தரப்பினரும் கருதிய நேரத்தில் இங்கிலாந்து அரசாங்கம் விழித்துக் கொண்டது. நாட்டின் மொத்த வருவாயில் 1/6 பங்கு வருவாயை ஈட்டித் தந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் வீழ்ச்சியை இங்கிலாந்து அரசு விரும்பவில்லை. இனி எதிர்காலத்தில் மங்களூரு ஒப்பந்தம் போன்ற அமைதி ஒப்பந்தங்களை கம்பெனி தன்னிச்சையாக ஏற்படுத்திக் கொள்வதை தடுக்கும் வகையில் பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டது. அதன்படி கிழக்கிந்திய கம்பெனி அரசின் வழிகாட்டுதலின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை கட்டுக்குள் கொண்டு வந்த திப்பு சுல்தான் அடுத்ததாக மராத்தியர்களிடம் இழந்த பகுதியை மீட்கும் முயற்சியில் இறங்கினார். தந்தை ஹைதர் அலியால் மராட்டிய சாம்ராஜ்யத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை திப்பு சுல்தான் ரத்து செய்தார். அவர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கி வந்த கப்பத்தை தர மறுத்தார். இஸ்லாமிய அரசரான ஹைதராபாத் நிஜாமுடன் இந்து சாம்ராஜ்யமான மராத்தியர்கள் கூட்டணி அமைத்தனர். இந்த கூட்டணி திப்பு சுல்தான் மீது படையெடுத்தது. மைசூர் சாம்ராஜ்யத்தின் வசம் இருந்த பதாமி கோட்டையை மராத்திய மற்றும் நிஜாம் படையினர் முற்றுகையிட்டனர். வேறு வழியில்லாததால் திப்புவின் படைகள் சரணடைந்தன. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தற்போது ஆந்திர மாநிலத்தில் உள்ள அதோனியின் மீது திப்பு சுல்தான் தாக்குதல் நடத்தினார். இந்த தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்காத அதோனி திப்புவிடம் விழுந்தது. இதேபோல் கர்நாடகாவின் சாவனூர் மீது திப்பு சுல்தான் நடத்திய தாக்குதலில் மராத்தியர்கள் விரட்டி அடிக்கப்பட்டனர். இறுதியாக பகதூர் பெண்டா பகுதியை திப்பு சுல்தான் கைப்பற்றியதுடன் மராத்திய மற்றும் நிஜாமின் படைகள் தோல்வியை உணரத் தொடங்கினர். இந்த சமயத்தில் திப்பு சுல்தானின் கை ஓங்கியிருந்தாலும் ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற அவருடைய எண்ணம் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரச் செய்தது. போரில் தோல்வியடைந்த மராத்தியர்களிடம் அமைதி ஒப்பந்தம் செய்து கொள்ள திப்பு அழைப்பு விடுத்தார். இதுவரை திப்பு சுல்தானால் கைப்பற்றப்பட்ட பகுதிகளில் அதோனி உட்பட சில பகுதிகளை முந்தைய ஆட்சியாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் மற்றவற்றை மைசூர் சாம்ராஜ்யம் வைத்துக் கொள்ளலாம் என்றும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. கஜேந்திரகர் ஒப்பந்தம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மராத்தியர்களுக்கு ஆண்டுதோறும் 12 லட்சம் ரூபாயை வழங்க திப்பு ஒத்துக்கொண்டார். ஒரே நேரத்தில் இரண்டு எதிரிகளிடம் போரிட முடியாது என்ற காரணத்தினால் போரில் வெற்றி பெற்ற திப்பு சுல்தான் தனக்கு எதிரான அம்சங்கள் அடங்கிய ஒரு ஒப்பந்தத்தை மராத்தியர்களுடன் செய்து கொண்டார் என வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். இந்த ஒப்பந்தத்துடன் மைசூர் மராத்திய போர் முடிவுக்கு வந்தது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் மீது திப்புவின் கவனம் திரும்பியது. இந்துக்களை திப்பு சுல்தான் இனம் கண்டு கொன்றொழித்தார் என்ற குற்றச்சாட்டை மைசூர் மராத்திய யுத்தத்தின் அடிப்படையில் வரலாற்று ஆசிரியர்கள் விளக்குகின்றனர். இந்த போர் மதத்தை அடிப்படையாக வைத்து நடைபெறவில்லை என்றும் ராஜ்யத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்பதன் அடிப்படையிலேயே நடத்தப்பட்டது என்பதும் அவர்களின் வாதம். இந்து சாம்ராஜ்யமான மராத்தியர்களுடன் இஸ்லாமிய அரசரான ஹைதராபாத் நிஜாம் கூட்டணி அமைத்து இஸ்லாமியரான திப்பு சுல்தானை எதிர்த்ததை அவர்கள் இதற்கு ஆதாரமாக சுட்டிக்காட்டுகின்றனர். போரின் போது திப்பு சுல்தானின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் வாழ்ந்த இந்துக்கள் மராத்தியர்களால் கொல்லப்பட்டதையும் அதேபோல் திப்புவின் பகுதியில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் நிஜாமின் படைகளால் கொல்லப்பட்டதையும் வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதே போலத்தான் திப்புவின் படைகளும் எதிரிகளின் நிலப்பரப்பில் வாழ்ந்த இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் கொன்றனர் என்ற வாதமும் அவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. திப்பு சுல்தானுக்கு நிறைய மனைவிகள் இருந்தார்கள். அவரது மனைவிகளில் ஐரோப்பியர், துருக்கி, ஜார்ஜியா மற்றும் பெர்ஷிய பெண்களும் உண்டு. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் என்று பல்வேறு மதங்களை சார்ந்தவர்களும் அதில் இருந்தனர். திப்புவின் அரசவையில் கருவூல அதிகாரி உட்பட மிக முக்கியமான பொறுப்புகளில் இந்துக்கள் நியமிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டும் வரலாற்று ஆசிரியர்கள் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் இருந்த 156 கோவில்களுக்கு அவர் தொடர்ந்து மானியம் வழங்கி வந்ததாகவும் கூறுகின்றனர். மைசூர் சாம்ராஜ்யத்தில் இந்துக்கள் அதிகம், குறைவான சதவீதமே முஸ்லிம்கள் வாழ்ந்தனர். ஓராண்டில் இந்து கோவில் மற்றும் அறநிலையங்களுக்கு 1,93,959 வராகன்களும், பிராமண மடங்களுக்கு 20,000 வராகன்களும், முஸ்லிம் ஸ்தாபனங்களுக்கு 20,000 வராகங்களும் சர்க்கார் கஜானாவில் இருந்து வழங்கப்பட்டிருக்கின்றன என்று வரலாற்று சான்றுகள் தெரிவிக்கின்றன.
இது அவரது மத ஒற்றுமையின் அடையாளம் என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். மலபார் பகுதியில் பெண்கள் மேலாடை அணியாமல் இருந்த முறையை மாற்றி மேலாடை அணியும் பழக்கத்தை உருவாக்கினார் திப்பு சுல்தான். இதேபோல் தேவதாசி முறையை ஒழிக்க சட்டம் போட்டதுடன் மதுவிலக்கை அமுல்படுத்தி அதை தீவிரமாக கண்காணித்தார் திப்பு சுல்தான். மராத்திய மைசூர் யுத்தத்தின் போது சிருங்கேரியில் ஆதிசங்கரால் அமைக்கப்பட்ட மடத்தை இந்துக்களான மராத்திய படைகள் சூறையாடின. அங்கு தங்கியிருந்த பிராமணர்களை கொன்றதுடன் அனைத்து பொருட்களையும் மராட்டிய படைகள் கொள்ளையடித்துச் சென்றன. இது குறித்து அப்போதைய சங்கராச்சாரியார் திப்பு சுல்தானுக்கு எழுதிய கடிதங்கள் தற்போதும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. அந்த கடிதத்தின்படி சங்கராச்சாரியாரின் கோரிக்கையை ஏற்று சிருங்கேரி மடத்தை சீரமைக்க திப்பு சுல்தான் பொருளுதவி செய்துள்ளார் என்பதை உறுதிப்படுத்த முடிகிறது. பிரிட்டிஷ் அதிகாரிகளான கிர்க் பேட்ரிக், வில்க்ஸ் ஆகியோர் திப்பு சுல்தான் குறித்து எழுதி வைத்துள்ள குறிப்புகளில் அவர் இந்து மற்றும் கிறிஸ்துவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார் என்று கூறியுள்ளனர். இவர்கள் இருவரும் கிழக்கிந்திய கம்பெனியின் இராணுவத்தில் பணியாற்றியவர்கள் என்பதை சுட்டிக்காட்டும் வரலாற்று ஆசிரியர்கள் கொடுமைக்காரன் திப்பு சுல்தானின் ஆட்சியிலிருந்து மைசூர் சாம்ராஜ்யத்தை பிரிட்டிஷார் மீட்டனர் என்பதை நம்ப வைப்பதற்காகவே இது போன்ற தவறான தகவல்களை திப்பு சுல்தானுக்கு எதிராக அவர்கள் எழுதியிருக்க கூடும் என்று கூறுகின்றனர். 1789ஆம் ஆண்டு இரண்டு டச்சு கோட்டைகள் திருவாங்கூர் சமஸ்தானத்தால் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் தொடங்கியது. திருவாங்கூர் மீது படையெடுத்த திப்பு சுல்தானுக்கு எதிராக ஆங்கிலேய, மராட்டிய மற்றும் ஹைதராபாத் நிஜாம் படைகள் ஒன்றிணைந்தன. பல்முனை தாக்குதலுக்குள்ளான திப்பு சுல்தான் இந்த போரில் தனது ராஜ்யத்தின் பாதி பகுதியை இழந்தார். இறுதியில் ஏற்பட்ட அமைதி ஒப்பந்தத்தின்படி ஆங்கிலேயர்களுக்கு தர வேண்டிய 3 கோடி நஷ்ட ஈட்டிற்காக தன்னுடைய 2 மகன்களை பிணையாக அனுப்பி வைத்தார். பின்னர் பணத்தை கொடுத்துவிட்டு தன்னுடைய மகன்களை மீட்டார். ஆங்கிலேயர்களிடம் தோல்வியுற்ற திப்புவிற்கு உதவ பிரெஞ்சுக்காரர்கள் முன்வந்தனர். எகிப்தை கைப்பற்றியவுடன் இந்தியாவிலிருந்து ஆங்கிலேயரை துரத்த தன்னுடைய படைகளை மைசூருக்கு கடல் வழியாக அனுப்பி வைப்பதாக நெப்போலியன் போனபார்ட் திப்புவுக்கு உறுதியளித்தார். ஆனால் திப்புவின் எதிர்பார்ப்பு பொய்த்து போனது. பிரெஞ்சு கடற்படைக்கும் இங்கிலாந்து கடற்படைக்கும் இடையில் நடைபெற்ற நைல் யுத்தத்தில் பிரெஞ்சு படையை ஆங்கிலேய படை வீழ்த்தியது. நெப்போலியனின் படைகள் வீழ்ந்ததை தொடர்ந்து தனித்து விடப்பட்ட மைசூர் மீது ஆங்கிலேயர்கள் படையெடுத்தனர். மும்பை மற்றும் பிரிட்டனிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஆங்கிலேய படையினர் கர்னல் ஆர்த்தல் வெஸ்லி தலைமையில் திப்புவின் தலைநகரம் ஸ்ரீரங்கப்பட்டினத்தை முற்றுகையிட்டனர். இவர்களுடன் மராட்டிய மற்றும் நிஜாமின் படைகளும் இணைந்து கொண்டன. கடுமையாக நடைபெற்ற போரில் திப்புவால் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ராக்கெட்டுகளுக்கு முன்னால் எதிரி படைகள் சிதறியோடின. இருந்தபோதும் எதிரிகளின் ஒருங்கிணைவு திப்புவை பின்வாங்கச் செய்தது. அந்த சமயத்தில் கோட்டையில் இருந்த சுரங்கத்தின் வழியாக தப்பிச் செல்லுமாறு திப்பு சுல்தானை பிரெஞ்சு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். ஆனால் 1000 ஆண்டு ஆட்டு மந்தையை போல் வாழ்வதை விட ஒரு நாள் புலியாக வாழ்வதே மேல் என்று கூறிய மாவீரன் திப்பு சுல்தான் கடைசி உயிர் இருக்கும் வரை போரிடுவேன் என முழக்கமிட்டார். சுமார் ஒரு மாதம் நடைபெற்ற போரின் இறுதியில் இந்தியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த வெகு சில மன்னர்களில் ஒருவரான திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மைசூர் புலி என்று அழைக்கப்பட்ட ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய திப்பு சுல்தானின் வீர மரணத்திற்கு பிறகு சுமார் 150 ஆண்டுகள் இந்தியா ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தில் இருந்தது.